வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம சிந்திக்க எடுத்திருக்க தலைப்பு வந்து வெற்றிகரமான வாழ்விற்கு, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி வெற்றிகரமாக அமைத்துக் கொள்கிறது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அதாவது குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், சமூக சார்ந்த ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். இந்த வாழ்க்கையில நமக்கும் சரி பிறருக்கும் சரி ஒரு பிணக்கில்லாமல் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எப்படி, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். இந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மகரிஷி வந்து நமக்கு நிறைய மெத்தட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு மூணு பகுதிகளை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் நாம நம்ம குடும்பத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி பலவிதமான மனிதர்களை சந்திக்கிறோம். பலவிதமான மனிதர்கள் அப்படிங்கிறத விட பலவிதமான மனங்களோடு வந்து நம்ம உறவு கொள்கிறோம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மனித மனமும் வந்து ஒவ்வொரு வேறு விதமான ஃப்ரீக்குவன்சில வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மனசுல வந்து ஏகப்பட்ட பதிவுகள் இருந்துட்டு இருக்கு. ஆஹ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இங்க ஒரு ஆறு அப்படி போட்டு நான் வந்து ரீட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து ஆறுன்னு சொல்லுவேன். அதான் அந்த பக்கம் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒன்பது அப்படிம்பாங்க. இதை வந்து இல்லை இல்லை இது ஆறு தான் அப்படின்னு சொன்னேன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ஆளுக்கு ஒரு பைத்தியக்காரன் போல இருக்கு, இது ஆறுக்கும் ஒன்பதுக்கும் வித்தியாசம் தெரியல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போவாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு மனிதரும் அதாவது ஒவ்வொரு விதமான ஒரு கருத்து கருத்து இருக்கும், அவங்களுக்குள்ள அந்த பதிவு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் இந்தோனேஷியாவில் இருக்கும்போது என்னுடைய என் வீட்டில் வந்து ஒரு லேடி வந்து குக் பண்ணுவாங்க. அவங்க இப்போ என்னோட ஃப்ரெண்டும் வந்து கேட்டார், எனக்கும் இந்த மாதிரி குக் இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னேன், அந்த அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் அங்கே விருப்பம் இருந்தால் குக் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ அவங்க என்னென்னா அந்த கேரட்லாம் வந்து குக்கும்பர்லாம் வந்து எப்படி சீவாங்க.
இவர் வந்து பார்த்துட்டு நீ அப்படிலாம் சீவாதம்மா, கொஞ்சம் இந்த மாதிரி சீவு அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கிறார். பட் இந்த அம்மாவுக்கு அது அவருடைய கருத்தை வந்து ஏற்புடையதா இல்லை. உடனே அன்னைக்கு மறுநாளே வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் அந்த ஆள் வீட்டுக்குலாம் நான் போக மாட்டேன், அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவே இல்லை. இது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிறதா இருக்கு. அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஒருடைய ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு கருத்து வேறுபாடு இருப்பாங்க. மகரிஷி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு வேற்று கரு நம்ம நம்ம ஒரு கருத்து சொல்றோம், இல்லை அவங்களுக்கு வந்து வேற்று கருத்து இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து சரியான முறையில் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை அவங்கள ஏற் ஏற்க வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதாவது மாற்று கருத்துடைய மனிதர்களை அன்பால மட்டும்தான் வந்து அவங்கள வந்து நம்ம நம்ம சொல்ற விஷயத்த அவங்க ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும். அதாவது நம்பர் ஒன் அவர் சொல்லக்கூடியது எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அன்பாக கூறுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பி கைண்ட் வித் அப்படின்னு. அதாவது ஒரு நம்ம அன்பால ஒரு விஷயத்த சொல்லும்போது ஆஹ் எவ் எந்த ஒரு பெரிய ஃப்ரீக்குவன்சி இருந்தால் கூட அவங்க வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து கம்மியாயிட்டே வரும். நம்ம வந்து ஒரு ஒரு ஆள் கோவமா இருக்கான் அப்படின்னா நம்மளும் கோவத்தை காட்டினோம்னா அந்த ஃப்ரீக்குவன்சி கூட தான் செய்யும். அந்த அன்பா பேசும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து கம்மியாகும். ஸோ கம்மியாகும்போது நம்ம சொல்லக்கூடிய நம்ம ஆஹ் அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். எப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி கம்மியாகுதோ அப்போ அது தானாக அந்த ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையாக மாறும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த நம்முடைய மனதோட மறுமுனை என்ன அப்படின்னா இறைநிலை தான். இறைநிலையோட இயல்பு என்ன அப்படின்னா அது வந்து அன்பும் கருணையும். அந்த அங்க அந்த அன்பை ஊற்றும் போது அன்பு கூட தான் செய்யுமே தவிர அது வந்து குறையாது. இப்போ பேங்க்ல வந்து நம்ம ஆஹ் நிறைய பணம் போடுவோம். அது எப்படி போட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய பணம் போட்டால் இன்ட்ரெஸ்ட் வருமா, இல்லை கொஞ்சம் பணம் போட்டால் இன்ட்ரெஸ்ட் நிறைய வருமா அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம நிறைய பணம் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் வரும். அது எல்லா ஜீவராசியிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஹ் அதோட பேசிக் என்ன அப்படின்னா இறைநிலை தான். அது இறைநிலையை வந்து நம்ம அந்த அன்பை காட்டும்போது அவர்கள் வந்து நம்ம நினைச்சதை வந்து நம்ம நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை அப்படியே வந்து நம்ம அதை கேட்டுப்பாங்க. இப்போ அந்த ஆறுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அது நம்ம வந்து நீங்க சொல்றதும் கரெக்டு, நான் சொல்றதும் கரெக்டு அப்படின்னு நம்ம அன்பா எடுத்து சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அது மாதிரி அந்த நான் அது ஒரு ஒரு மேடு ஒன்று சொன்னேன் நான், இப்படி பண்ணாதம்மா, அது உன்னோட சேஃப்டிக்கு தான், உன்னை வெட்டிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்றுக்கொள்ளும் திறனோடு அதை சொல்லும்போது அவங்க கண்டிப்பாக அதை வந்து ஏற்று ஏற்றுக்கொள்வாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம ஹார்ஸாக பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா எப்படி நம்ம, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுமே ஒரு ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, பலவித கருத்து வேறுபாடு இருக்கும் ஒவ்வொரு மனிதனுடையும். அது அன்பா சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இருப்பாங்க.
ஒரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா நம்ம உடனே அப்படியே கையில் வச்சு சூடு பண்ணி எடுக்க மாட்டோம். ஒன்று ஒரு துணியை வச்சு யூஸ் பண்ணுவோம், இல்லை ஒரு கொரடு வச்சு யூஸ் பண்ணுவோம். அது அப்போ நம்ம அதனால அதை வந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். அதை வெவ்வேறு விதமான ஒரு என்ன சொல்கிறேன்னா மனதோட விருப்பங்களையும் அந்த அன்புங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளால் அவங்கள ஈஸியாக மெல்ட் பண்ணி நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும். வள்ளுவர் வந்து ஒரு குறள் ஒன்று சொல்லியிருப்பார், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். அன்புங்கிற ஒரு விஷயம்தான் எல்லா மனிதர்களையும் அது ஒரு ஆஹ் நேசிக்க வைக்கும். அந்த அன்பு ஒவ்வொருத்தரையும் காட்டும் போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் நமக்கு நண்பர்களாக ஆவாங்கன்னு சொல்றாங்க. அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தையே உங்களால வந்து வசப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஒரு ஊர்ல வந்து ஒரு ஞானி வந்து இருந்தாராம். அப்போ ஒரு அம்மா வந்து அந்த ஞானிட்டு போயிட்டு, இந்த மாதிரி என் புருஷன் வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரு, அவர் என் பேச்சை கேட்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து சொல்லுங்க, வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த ஞானி சொல்றாராம், இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைம்மா, அதுக்கு ஒரு சின்ன ஒரு தாயத்து பண்ணி போட்டோம் அப்படின்னா உன் புருஷன் நீ சொல்றதெல்லாம் கேட்பாரு, நீ எனக்காக ஒரு சின்ன வேலையை மட்டும் பண்ணு, இந்த பக்கத்தில் இருக்க ஒரு காட்டில் போயிட்டு ஒரு சிங்கத்தோட மு அந்த பெரடி முடி, இந்த பெடரி முடி ஒரு மூணு முடி மட்டும் எடுத்துட்டு வா, நான் உனக்கு அந்த தாயத்து பண்ணி தரேன், அதுக்கப்புறம் உன் புருஷன் என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுறாரு. இந்த அம்மாவும் போயிட்டு ஒரு ஒரு வாரத்தில் சிங்கத்தோட மூணு பெட பெடரி முடியை கொண்டு வந்துடுச்சு. அப்போ அந்த ஞானி கேட்குறாராம், நீ எப்படி இந்த சிங்கத்தோட முடியை எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேட்குறாராம். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போனேன், அந்த சிங்கம் கொஞ்சம் வயசான சிங்கம், அங்கே ஏதாவது சின்ன சின்ன விலங்குலாம் வந்ததுன்னா அதை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்போ நான் பார்த்து என்ன பண்ணேன், அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நான் ஒவ்வொரு நாளும் சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நான் வந்து அதுக்கு ரொம்ப கைண்டாக வந்து ஒரு தட்டில் போட்டு அழகாக கொடுத்தேன். அது என்னுடைய அந்த அந்த கைண்டான அப்ரோச்சை பார்த்து கொஞ்சம் என்கிட்ட வந்து ரொம்ப நெருங்க ஆரம்பிச்சிச்சு. நானும் பக்கத்தில் போனேன், தடவி கொடுத்தேன். இப்போ நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்புறம் அதுக்கு தேவையானதை பண்ணும்போது எனக்கு எங்களோட எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா ஆயிடுச்சு, நான் ஈஸியாக முடி எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னார். அப்படின்னு அந்த அம்மா வந்து அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. அப்போ அந்த ஞானி கேட்டாராம், இந்த ஒரு சிங்கத்தையே அடக்க முடிஞ்ச உன்னால உன்னுடைய கணவன்கிட்ட இந்த அன்பை காட்ட முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்போ அந்த லேடி வந்து எஸ் என்னால் முடியும் அப்போ சொன்னாராம், உன்னுடைய கணவன் வந்து உன் வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு அன்பு மட்டும்தான் ஒரே வழி, வேற எதுவுமே கிடையாது, இதெல்லாம் உன்னோட சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொன்ன விஷயம் தான் அப்படின்னாராம்.
அது மாதிரி போகும்போது இங்கே ஒரு நாலஞ்சு பூத்தொட்டி இருக்குது, ரோஜா இருக்குது, கிரைந்தி இருக்குது, உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துகிட்டு போ அப்படின்னாராம். அப்போ அந்த அம்மா வந்து ஒரு ஒரு ரோஜா தொட்டியை எடுத்துகிட்டு போச்சாம். அப்போ அவர் சொன்னாராம், இது பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதில் முள்ளுலாம் இருக்குது, இது உனக்கு உன்னால் முடியுமா அப்படின்னாராம். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், எனக்கு வந்து ரோஜா பிடிக்கும், அதனால எனக்கு அந்த முள் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னா அப்படின்னு சொல்லிச்சான். ஏன்னா ஒருத்தர் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா அவங்களுடைய குறைகள் வந்து ஒரு பெரிய விஷயமாக நமக்கு தெரியாது. ஸோ அன்பு காட்ட காட்ட அவங்களுடைய அந்த குறைகள் வந்து நமக்கு தெரியாது, நம்மளோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம். இங்கே எத்தனை பேர் வந்து இந்த வினோதய சித்தம் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, டைரக்டட் பை சமுத்திரக்கனி. அந்த படத்தில் என்னென்னா ஒரு டைலாக் ஒன்று வரும். முக்கியமான ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம சமுத்திரக்கனியும் அப்புறம் தம்பி ராமையும் நடிச்சிருப்பாங்க. அது ஒரு அருமையான படம், முடிஞ்சால் எல்லாரும் பாருங்கள். தம்பி ராமையா சொல்லுவார் ஒரு சீனில் வந்து, என் பசங்க வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்கும், நான் சொல்கிறதான் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒரு ஆறு வயசுல இருக்க ஒரு பொண்ணுகிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறத அப்படியே கேட்கும். ஒரு பன்னிரெண்டு வயசுல போனீங்க அப்படின்னா அது வந்து நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கொள்ள ட்ரை பண்ணும். இதே ஒரு பதினெட்டு வயசு போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம சொல்கிற கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லும். அங்கே போய் உட்காருனா நான் இப்படி உட்காந்துக்கிறேன், எனக்கு இங்கே தான் காற்று வருது, இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அந்த மனநிலை அப்படிங்கிறது மாறிக்கொண்டே வரும். ஸோ மனநிலை மாறும்போது அந்த மாற்று கருத்து வந்து நம்ம சொல்கிற நம்ம சொல்கிற விஷயத்துக்கு மாற்று கருத்து வந்து நிறைய மாறிக்கிட்டே வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த வந்து ஏற்றுக்கொள்ள தகுந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அன்பு மட்டும்தான் ஒரே வழி. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நோயாக இருந்தாலும் சரி ஒரே மாத்திரை தான் கொடுப்பாங்க. காய்ச்சலாக இருக்கட்டும், சொறி சரங்காக இருக்கட்டும், ஒரே மாத்திரை தான். அது மாதிரி இந்த உலகத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு மனநிலையோட மன ஒரு மாறுபட்ட ஆஹ் மனநிலை உள்ள மனிதராக இருந்தாலும் சரி, அன்புங்கிற ஒரு விஷயம்தான் வந்து அவங்கள வந்து மாற்றும். அது அன்பு மட்டும் அன்பால் மட்டும்தான் சார முடியும். அன்பு அப்படிங்கிறது அது அது மாதிரி ஒரு பெரிய வெப்பன் வந்து எதுவுமே கிடையாது. அது மூலமாக என்ன வேணாலும் சாதிக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த அன்பை நம்ம எந்த அளவுக்கு நம்ம அடுத்தவங்க மேலே நம்ம காட்டுறோமோ அது என்ன ஆகும்னா நமக்குள்ள நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நமக்குள்ள அந்த அந்த வெறுப்புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளேருந்து போயிடும். யார் மேலேயும் கோவப்படாது, இந்த ஒரிஸ் அப்படிங்கிறது வராது. அந்த அளவுக்கு எல்லாரையும் நம்ம ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து வரும். ப்ளஸ் அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு வாழ்வியல வந்து ஒரு வெற்றி, அமைதி அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கொண்டு வரும். அதாவது நம் நம்பர் ஒன்று வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, யாராக இருந்தாலும் மாற்று கருத்து இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இந்த அன்பாக சொல்கிற விஷயத்தை நம்ம வந்து சரியாக கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ரெண்டாவது சொல்லக்கூடிய விஷயம் வந்து பொறுமை. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொறுமை அப்படிங்கிறது கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மகரிஷி ஒரு ஸ்டெப் போய் நீ பொறுமையாகவே இருந்துரு, பொங்கிறாத அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா பொறுமை இழந்தவன் எதையும் சாதிச்சது வந்து சரித்திரமே இல்லை. நம்ம குடும்ப உறு உறுப்பினராக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் இருக்கலாம் இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு எமோஷ்னலாக இல்லை கோபமாக நம்ம பேசும்போது நாமளும் மறுபடியும் எமோஷ்னலாக பேசணும் அப்படின்னா எரியிற விளக்குல வந்து எண்ணெயை ஊற்றுற மாதிரி தான். அது இன்னும் தான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபயர் ஆகுமே தவிர அந்த இடத்துல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதாவது அந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஸோ ஒரு ஒரு மனுஷன் கத்திட்டு இருக்கான் அப்படின்னா அந்த இடத்துல நாமளும் கத்தணும் அப்படின்னா அவர் அந்த இடத்துல என்ன சொல்கிறது, ஒரு சுமூகமான நம்ம என்ன நோக்கத்துக்காக போகணுமோ அது வந்து சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்படாது. இப்போ நீங்கள் அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காரர் வந்து வெள்ளை வடிவேல்கிட்ட வருவான். என்ன புலிகேசி நீ வரியே தரல, ரொம்ப நாள் ஆச்சு, அதான் வாங்கிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த வெள்ளை வடிவேல் சொல்லுவார், வரியும் கிடையாது மரியாதையும் கிடையாது போடா அப்படிம்பாரு. வெள்ளைக்காரன் ஒன்றுமே சொல்ல மாட்டான். அவன் வந்து ரொம்ப கூலா, ஓகே புலிகேசி நீ ரொம்ப கோபமாக இருக்க, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா நம்ம நம்மளோட நோக்கம் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். என்ன நோக்கத்துக்காக போகிறோம், வரி தரலன்னா பரவாயில்ல, நம்ம போய் அவன்கிட்ட ஆவேசமாக கத்தணும் அப்படின்னா நம்மளுடைய நோக்கம் வந்து கெட்டு போயிடும். நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அது வந்து நம்ம நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி அவன் கோபமாக இருக்கலாம், அந்த ஒரு மனநிலை இருக்கலாம், அந்த ஒரு வேறுபட்ட நல்ல ஒரு மனநிலை இருக்கும்போது கூட நம்ம அதை பேசி வாங்கிக்க முடியும். அதுக்கு நமக்கு தேவை கொஞ்சம் பொறுமை. எப்போ பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய காரியங்களை வந்து ஈஸியாக நம்ம நம்மளோட வாழ்வியலை வந்து வெற்றிகரமாக அமைத்துக்கொள்ள முடியும். பொறுமைக்கு இன்னும் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இந்த சோறுலாம் பொங்கும் பாருங்க. சோறு நீங்கள் அடுப்பில் வந்து நீங்கள் சோறு வச்சிருந்தீங்க அப்படின்னா சோறு வந்து பொங்கிட்டே வரும். ஒன்றும் இல்லை, அது ஒரு கரண்டி தூக்கி ஜஸ்ட் அது மேலே வச்சிங்கனாலே போதும். அது பொங்கிட்டு அந்த கரண்டியை தொடுமா தவிர அந்த கரண்டிக்கு மேலே வரவே வராது. ஆனால் நீங்கள் ஒரு மூடியை வச்சு பாருங்கள், தள்ளி விட்டுரும். ஸோ அந்த மூடி அந்த கரண்டி மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எவ்வளோ அவசியமாக வந்தாலும் சரி உங்களை டச் பண்ணிவிட்டு அது அப்படியே நிற்குமே தவிர உங்களை தாண்டி அது போகாது. அந்த இடத்துல வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த கோபம் படுறவங்க தான் அந்த இடத்துல நின்றுவாங்க. ஸோ கரண்டி மாதிரி பொறுமையாக இருக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் எந்த விஷயம் எப்பேற்பட்ட ஒரு மனநிலை உள்ள ஒரு கோபமாக இருந்தாலும் சரி, மாற்று கருத்தாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து ஒரு சாந்த மனநிலைக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா போலீஸ்காரர்ட்டையும் வந்து துப்பாக்கி இருக்கும். ஆனால் யாராச்சும் சுடுவாங்களா அப்படின்னா யாருமே சுட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பவர் இருக்குது, கன் இருக்குது, துப்பாக்கி தோட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க நினச்சா யார் வேணாலும் சுடலாம். சுட்டா என்ன ஆகும்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் யாருமே வந்து துப்பாக்கி வந்து எடுத்து சுட மாட்டாங்க. ஸோ போலீஸ்காரனே அமைதியாக இருக்கான், நம்ம ஏன் பொங்குவானே?
ஸோ எல்லாருக்குள்ளேயும் இந்த கோபம் அப்படிங்கிறது தூங்கிக்கிட்டு தான் தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து நம்ம தேவையில்லாமல் அந்த அந்த பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தால மட்டும்தான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். கோபம் அப்படிங்கிறத ஒரு நாய் கூட வந்து வெளிப்படுத்திடும். டக்குன்னு அதுக்கு நாய் கூட கோபம் வரும். ஸோ நமக்கும் அந்த மணி நாய்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ஸோ மனிதனுக்கு வந்து ஆறறிவு கொடுத்துருக்குறான். ஸோ நமக்கு தெரியணும் எங்கே நம்ம கோபத்தை வெளிப்படுத்தினா என்ன ஆகும், நமக்கு எல்லா விளைவுகளும் நமக்கு தெரியும். நாம் அதை வந்து தேவையில்லாமல் அதை வெளிப்படுத்தி நாமளே நம்ம வந்து ஒரு சிக்கலான ஒரு நிலைமைக்கு உண்டாக்கிக்கூடாது. அது மாதிரி கோபம் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு ஆளுமை திறன், அதாவது சாரி பொறுமை அப்படிங்கிறது ஒரு ஆளுமை திறன், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல் சொல்லுவோம். நம்மளே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா யாரை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் எப்போதும் பொறுமையாக இருக்க நம்ம கற்றுக்கணும். இன்னொரு படத்தில் வந்து வடிவேலு வந்து நிறைய போட்டு அடிச்சிருப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவார், பி கேர்ஃபுல் அப்படிம்பார். அவர் கேட்ட யாராவது யாராவது யாரடா சொன்ன அப்படின்னா நான் என்ன சொன்னேன் அப்படிம்பார். ஏன்னா பொறுமையாக மட்டும் இல்லை, அந்த இடத்துல அந்த ஹியூமரஸ் ஸ்பீச்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து அதை பேச பழகிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கூட வந்து நம்மளால் ஒரு ஒரு சர்வசாதாரணமாக அதை கடந்து செல்ல முடியும். இப்போ நான் நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட் டைம் சென்னையிலேருந்து ஏர்போர்ட் வரணும், ஐ மீன் கத்தார் வரணும். ஸோ ஓலாவில் வந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணுறேன் நான். நார்மலாக உங்களுக்கு என்ன சென்னையில் தெரியும் உங்களுக்கு. நான் உடனே கால் பண்ணுவாங்க, சார் எவ்வளோ சார் வந்திருக்கு அப்படிம்பாங்க. ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுங்க அப்படி போட்டி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதான் இரநூறுவா வந்தாலும் ஐம்பது ரூபா கேட்பான், ஒரு ஐநூறுரூவா வந்தாலும் ஐம்பது ரூபா கேட்பான். நான் ரெண்டு மூணு டைம் எனக்கு இந்த மாதிரி கேட்டதுனால கொஞ்சம் இரிட்டேட் ஆகிட்டேன் நான். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டேன் நான். அந்த ஆள் வந்து ஒன்றுமே சொல்லலை. அவன் வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டான், இந்த ஆளை செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் தெரியாமல் அவன் வந்துட்டான், நானும் தெரியாமல் வண்டியில் ஏறி உட்காந்துட்டேன். அவன் என்னை இறங்கி ஏர்போர்ட்டில் கொண்டு விட்றான் நான். அவன் வந்து என்னை டெர்மினல் ஒன்னுலேயே கொண்டு விட்றான் நான். இப்போ இங்கே யாருமே இல்லையே, கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் விடுப்பா அப்படின்னு. அவன் வந்து இல்லை சார் இங்கே இப்போல்லாம் இங்கே தான் ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லி என்னை இறக்கி விட்டுட்டு போயிட்டான். அதுவும் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மொட்டை வெயில், மதியான டைம், நல்ல ஹாட் சென்னையில் வந்து ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ராவும் வாங்கிட்டான் வந்து. ஏன்னா நான் வந்து ஹார்ஸாக பேசுனது அவனுக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் பண்ணிடுச்சு. அவன் முடிவு பண்ணிட்டான், இந்த ஆள் ஏதாவது பண்ணி விட்டால் தான் சரி போடும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் ஒரு அரை கிலோமீட்டர் பேக் எழுதிட்டு போனேன். ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, தேவையில்லாமல் கோவப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நமக்கு தான் வந்து ரியாக்ட் பண்ணுமே தவிர மற்றவங்களுக்கு நம்மளுடைய காரியங்கள் கெட்டு போயிடும். அதனால் எப்பவும் வந்து பொறுமை அப்படிங்கிறத ஒரு பாக்கெட்டில் எப்போதுமே வச்சுக்கணும். அது ஒரு வெப்பன்ஸ், அது ஒரு டூல்ஸ், அது ஒரு மெடிசின்ஸ். அதை எப்போதுமே பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
பொறுமை அப்படிங்க, அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொறுமை அப்படிங்கிறது வந்து ஒரு கோழைத்தனம் அல்ல, அது ஒரு ஆளுமை திறன். அது எப்போதுமே உங்க கூட வச்சுக்கோங்க. அதில் மூணாவது சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் வந்து கடமை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஒரு கடமை இருக்கிறது. அதாவது இந்த இடத்துல பொறுப்புன்னு சொல்லலாம், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லலாம். சில வீட்டுங்களை பார்த்தீங்கன்னா கணவன் வந்து மனைவியை வந்து மதிக்க மாட்டாங்க, இல்லைன்னா மனைவி வந்து கணவனை மதிக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களுடைய அந்த இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு ஆக்டிவிட்டின்னு சொல்லலாம், ஒரு பொறுப்பற்ற செயல், தன் கடமையை சரியாக செய்யாமல் இருப்பது அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்பை பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும் பா அது வேலையை செஞ்சுட்டே இருக்கும். இதில் ஏதாவது ஒரு உறுப்பு இன்னைக்கு வந்து நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க, நம்ம லைஃப் சோலி முடிஞ்சிடும். முக்கியமாக இதயம், நான் இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, பாடியே வந்து அப்படியே ஸ்டக் ஆகி நின்றோம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு உறுப்பும் தன்னுடைய கடமையை வந்து அது செஞ்சுட்டே இருக்கு. ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, யார் ஒருத்தவங்க வந்து தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறார்களோ அவங்க வந்து மரி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வந்து உரியவர்களாக ஆகிறார்கள். இப்போ நம்மகிட்ட வந்து முத்து சாரோ இல்லை முத்து சார் வந்து ஏதாவது சொன்னாலும் சரி, நம்ம யாருமே வந்து அதை நோ சொல்ல மாட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படியே செய்வோம். இந்த மாதிரி மகரிஷி ஏதாவது ஒரு கருத்து சொன்னார் அப்படின்னா அந்த கருத்தை வந்து நம்ம அப்படியே ஏற்றுப்போம். நம்ம வந்து அதுக்கு ஒரு மாற்று கருத்து அப்படின்னு வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க கடமையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். கடமையில வாழ்ந்தா அப்படி வாழ்றது அப்படிங்கிறது அது ஒரு ஆளுமை திறன். ஆஹ் அது எல்லா அது யார் யார் அவங்க அந்த சிஸ்டமேட்டிக்காக அவங்களுடைய தன்னுடைய கடமையை செய்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய ஆளுமை திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். அதாவது எப்படி நம்ம ஒரு பைசாவை வந்து நம்ம உழைப்பின் மூலமாக ஏர்ன் பண்ணுறோமோ அது மாதிரி இந்த மரியாதை எல்லாம் அப்படி எப்போ வரணும் அப்படின்னா நம்மளுடைய கடமையை சரியாக செய்யும்போது அதையும் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் சகாயம் உங்களுக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு டைம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு கேஸ் வருது. அந்த டைம் ஒரு கலெக்டராக இருந்தாலும் தெரியல எனக்கு. அவர்கிட்ட வந்து ஒரு கேஸ் ஒன்று வருது. அதாவது கொக்கோ கோலா பாட்டிலில் வந்து ஒரு ஏதோ காக்ரோச் விழுந்திருக்குன்னு சொல்லி ஒரு கேஸ் போகுது. அப்போ அவர் வந்து பார்க்குறாரா, சரி இது வந்து நமக்கு வந்து இந்த கம்பெனியை போட்டு சீல் வைக்கிறதுக்கான ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு ஒரு சக ஊழியரையும் கூப்பிட்டு அந்த கம்பெனியை வந்து சொல்லிட்டாராம், இந்த ஒன் ஹவரில் இதை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன், எல்லாரும் வெளில போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு சீல் வச்சுட்டு அவர் அவர் பாட்டு போயிட்டார். போயிட்டு வீட்டுக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு அவருடைய வேலை நிமித்தம் வெளியெல்லாம் போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு தான் வராரு போல. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வீட்டுக்கு கால் மேலே கால் வருதான். யார் யாரெல்லாமோ அமெரிக்காலேருந்து கால் பண்ணுறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து நைட் வீட்டுக்கு வரும்போது இவர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிரண்டு பேர் இருக்காங்க. அப்போ வந்து அந்த கேஸ் வந்து அப்போ கலைஞர் வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காரு.
அப்போ கலைஞர்கிட்ட போதான். அப்போ அவர் சொல்கிறாரா, அந்த அளவு ஒரு நேர்மையான அதிகாரி, அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அதனால் அதை விட்டுருங்க, அவன்கிட்ட போகாதீங்க அப்படின்னு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஏன்னா கடமை செய்கிறவங்க வந்து எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தால் கூட அவங்களுக்கான அந்த ரெஸ்பெக்டை கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க முன்னாடி ஒரு நார்மல் பர்சன் வந்து நிற்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு they are respectable people. அது மாதிரி ம மகரிஷியும் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல வந்து அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, நான் வந்து இந்த சமுதாயத்திற்கு தொண்டாற்ற போகணும், அதனால் நான் என்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசாக வரும்போது நான் வந்து உங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவேன், ஐ மீன் நான் வந்து தனியாக போய் என்னுடைய சேவையை செய்யணும் அப்படின்னு அவங்க மனைவிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க மனைவி வந்து எதுவுமே சொல்லலை. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போயிடுவீங்க, உங்களுக்கு வந்து கூட லட்சக்கணக்கான அன்பர்கள் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, பட் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம், நாங்கள் எப்போ வந்தாலும் எங்களை வந்து பார்க்குறதுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து அந்த உரிமையை கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா கடமை நம்ம வந்து நீங்கள் ஆன் டியூட்டியில் இருக்கும்போது உங்களை வந்து யாரும் வந்து தடுக்க கூட மாட்டாங்க. So you will be respectable. அந்த அதாவது கடமை அப்படின்னா நம்ம வந்து பெருசாக ஏதோ விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு, Teeny acts makes big changes அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட, விஷயம் மூலமாக கூட நம்ம வந்து நிறைய விஷயங்களை இந்த உலகத்தில் மாற்ற முடியும். சாதாரண ஒரு சின்ன ரெஸ்ட் ரூம் போகிறோம், நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த யூஸரும் வந்து அதை யூஸ் பண்ணணும். சில பேர் போனீங்கன்னா யாருமே யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டு வந்தோம் வந்து வந்தோம் அப்படின்னு சொன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கை வந்து எப்போதுமே ஒரு வெற்றிகரமானதாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீசியஸ் அப்படின்னு சொன்னோம்னா இதயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜ உறுப்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய இதய துடிப்பு ஆரம்பித்து நம்முடைய வாழ்நாளின் கடைசி நிமிடம் வரைக்கும் அது இயங்கிட்டு இருக்கு. பட் பார்த்தீங்கன்னா அது வந்து என்றைக்குமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாது. நான் வந்து ஒரு நாள் வேலை பார்க்குறேன், ஓட்டி கொடு அந்த மாதிரி இருக்காது. அது வெயில் சரி, இர என்ன இரவானாலும் சரி பகலானாலும் சரி, அது பாட்டுக்கு தன்னுடைய கடமையை வந்து செஞ்சுட்டே இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட அந்த ராஜ உறுப்புக்கு இந்த ஊரை பொறுத்தவரை நீங்கள் ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த அகமது ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கும். ஏன்னா அந்த அளவுக்கு they will, because கடமை செய்கிறவங்களுக்கு எப்போதுமே வந்து ஒரு மரியாதை வந்து எப்போதுமே உண்டு. ஏன்னா இந்த ஊரில் வந்து நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஆச்சு. Not only that, உங்களை வந்து தே வந்து போதும் இல்லை, உங்களுக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து ஒரு ராஜ ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு they will take care of you. அதனால் கடமை எப்போதும் சரியாக செய்கிறவங்களுக்கு இந்த எப்போதுமே ஒரு மரியாதை அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும்.
மகரிஷி வந்து ஒரு கோட் ஒன்று சொல்லியிருப்பாங்க, கடவுளை உணர்ந்தோர் கடவுளை நாடுவர். அதாவது கடவுளை உணர்ந்தோர் கடவுளை நாடுவர், கடவுளை அறிந்தோர் கடமையில் வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கடவுளை அறிந்தோர் கடவுளை கடமையில் வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, ஒரு ஒரு ஆள் வந்து கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட ஆள். அவர் இப்படியே வந்துட்டு இருக்க, கொஞ்சம் க்யூர் ஆகி அப்படி வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு இடத்துல ஒரு பெரிய தோட்டம், ரொம்ப அழகான தோட்டம். அங்கே வந்து நிறைய பழ மரம், அங்கே பூந்தோட்டம் எல்லாமே இருக்குது. அப்போ அவர் அந்த அந்த கேட் முன்னாடி வந்துட்டு அவர் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்க அப்படின்றாரு. அப்போ அங்கேருந்து ஒரு காவலாளி சொல்கிறான், இது உங்களோட தோட்டம் தான், உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்கிறார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது நம்மளுடைய தோட்டம் அப்படி நம்மளுடைய தோட்டம் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஸோ நம்ம அந்த அந்த எல்லா செடிக்கும் நிறைய தண்ணி ஊற்றுவோம், எல்லாத்துக்கும் தேவையான உரம் போடுவோம், அதை நல்லா டேக் கேர் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை தோற்றப்பொருட்களும் இறைநிலையோட தன்மாற்றம் தான். அத்தனை மனிதர்களாக இருக்கட்டும், ஸோ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம பொறுப்பு இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து எல்லாருமே வந்து டேக் கேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பொறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே we are on duty. அதாவது we can இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா God on God on duty அப்படின்னு சொல்லி நாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது நம்முடைய கடமையை வந்து சரியாக செய்யணும். ஒரு ஒரு மாதம் முன்னாடி நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஒரு டீ கடையில் வடையை வடை வடையை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டிஷ்யூ ஒன்று கொடுத்தான். சாப்பிட்டுட்டு அப்படி நடந்து போயிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நான் வந்து கையில் அந்த டிஷ்ஷை வச்சுட்டு இருக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்ஷை வந்து இங்கே எங்கே பார்த்தாலும் டஸ்ட்பின் இருக்கும், போடுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அவர் பாட்டு டிஷ்ஷை வந்து கீழே போட்டார். இந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு நான் அட்வைஸும் கொடுத்துருக்கேன். பட் இந்த என்ன சொல்ல, இந்த டைம் வந்து எனக்கு இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்க விரும்பல. இப்போ அவர்கிட்ட கேட்டேன் நான், ஸோ உனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, ஸோ அவங்க எந்த மாதிரி உலகத்தில் வாழணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்டேன் நான். ஏன் அப்படின்னு கேட்டார். நீ போகிற வாக்கில் நான் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கேன், ஸோ இந்த உலகத்தை தான் நீ வந்து உன்னுடைய பசங்களுக்கு கொடுக்க போறியா அப்படின்னு கேட்டேன் நான். ஏன்னா நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதை இன்னும் அழகாக்கி கொடுத்தாதான் அடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கிறத உணர்ந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த உலகம் அடுத்த கைக்கு போகும்போது இன்னும் அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இது எல்லாம் நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப வெற்றிகரமானதாக இருக்கும். அதாவது மகிழ்ச்சி வந்து மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று அன்பு காட்டுதல் எல்லார்ட்டையும், இன்னொன்று பொறுமையாக இருத்தல், அதாவது கடமை உணர்ந்து செயலாற்றுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த அதாவது உலகத்தில் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு நிறைய பேரை நமக்கு சந்திக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனநிலை இருப்பாங்க. ஸோ அந்த கருத்து வேறுபாடு உள்ள மனிதர்களிடம் அன்பு காட்டுதல், பொறுமையாக இருத்தல், அப்புறம் அந்த கடமை உணர்ந்து செயலாற்றுதல், இந்த மூன்றிணைப்பு திறன் சொல்லுவாங்க. அந்த மூன்றையும் இணைத்து நீங்கள் செயல்புரிஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வியல வந்து வெற்றியும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்போது என்னன்னா இன்னொரு விஷயம், இந்த மாதிரி இந்த மூணு விஷயம் நீங்கள் சரியாக பாடும்போது உங்கள்கிட்ட உங்கள் மனசுல வந்து அந்த வெறுப்புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அந்த கோபம், அந்த கவலை அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட மனசுல இருக்காது. எப்போதும் மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களை யாராவது கேட்டாங்க அப்படின்னா லைஃப் எப்படி சார் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும். அது இந்த மாதிரி நம்ம அந்த பழக்கங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும்போது தான் அது கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வின் எல்லா பகுதிகளும் வெற்றிகரமாக இருக்கும் என்று கூறி இன்றைய சிந்தனை உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.